புனித கை அன்டர்லேச்ட் நகரின் எளிய மனிதர். புனித கை அன்டர்லேச்ட் நகரின் எளிய மனிதர். இவரும் திரு அவையின் ஒரு வலிய புனிதர். புனித கை அன்டர்லேச்ட் நகரின் எளிய மனிதர். இவரும் திரு அவையின் ஒரு வலிய புனிதர். புனித கை கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பெல்ஜியத்தில் பிறந்தார். புனித கை கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பெல்ஜியத்தில் பிறந்தார். இவர் கலகம் நிறைந்த உலக வாழ்வையும் துறந்தார். இவர் ஏழை பெற்றோருக்கு பிறந்த புனிதர். இவர் ஏழை பெற்றோருக்கு பிறந்த புனிதர். அன்னை மரியின் பக்தரான இவரும் ஒரு சிறந்த புனிதர். இவர் ஏழை பெற்றோருக்கு பிறந்த புனிதர். அன்னை மரியின் பக்தரான இவரும் ஒரு சிறந்த மனிதர். இவர் ஆலய பணிகளை அயராமல் செய்தார். இவர் ஆலய பணிகளை அயராமல் செய்தார். இவர் அண்டர்லேட் நகரின் அருள் பணியாளராக உயராமலே உய்தார். இவர் ஆலய பணிகளை அயராமல் செய்தார். இவர் அண்டர்லேட் நகரில் அருள் பணியாளராக உயராமலே உய்தார். இவர் லக்கேன் நகரில் உள்ள அன்னை மரியின் பணியாளர் பணியாளர் இவர் லக்கேன் நகரில் உள்ள அன்னை மரியின் பணியாளர், பூசை பாத்திரம் மற்றும் பூசை திரு உடைகளின் பொறுப்பாளர். ஆலயம் சுத்தம் செய்வது முதல் மணி அடிப்பது வரை அத்தனையும் இவரின் வேலை. ஆலயம் சுத்தம் செய்வது முதல் மணி அடிப்பது வரை அத்தனையும் இவரின் வேலை. இவர் இந்த ஆடம்பர உலகில் வேடம் பல புனையாத ஏழை. இன்னும் சொல்லப்போனால் ஆலய பணிகள் அத்தனைக்கும் இவரே பொறுப்பு. இன்னும் சொல்லப்போனால் ஆலய பணிகள் அத்தனைக்கும் இவரே பொறுப்பு. ஆலயத்தை பெருக்கும் இவரின் இதயத்தை உருக்கியது தூய ஆவியின் நெருப்பு. இன்னும் சொல்லப்போனால் ஆலய பணிகள் அத்தனைக்கும் இவரே பொறுப்பு. ஆலயத்தை பெருக்கும் இவரின் இதயத்தை உருக்கியது தூய ஆவியின் நெருப்பு. இவர் ஆலய திருப்பீடத்தை பூக்களால் அலங்கரிப்பார். இவர் ஆலய திருப்பீடத்தை பூக்களால் அலங்கரிப்பார். ஏனென்றால் இயேசு திருப்பலி பூசையில் தான் மீண்டும் மீண்டும் அவதரிப்பார். இவர் ஆலய திருப்பீடத்தை பூக்களால் அலங்கரிப்பார். ஏனென்றால் இயேசு திருப்பலி பூசையில் தான் மீண்டும் மீண்டும் அவதரிப்பார்.
ஆலய பொருட்களை வாங்கி விற்கும் ஆசை இவருக்கும் வந்தது. ஆலய பொருட்களை வாங்கி விற்கும் ஆசை இவருக்கும் வந்தது. இவருக்கு வந்த பேராசை பெரும் நஷ்டத்தை தந்தது. இவர் வாங்கி வந்த பொருட்கள் அனைத்தும் கடலில் கப்பலோடு மூழ்கியது. இவர் வாங்கி வந்த பொருள்கள் அனைத்தும் கடலில் கப்பலோடு மூழ்கியது. இவர் தம் இஷ்டம் போல நடந்ததால் இவருக்கும் கஷ்டம் வந்தது. கை தனது பேராசையால் கடவுள் தன்னை தண்டித்ததாக நினைத்தார். கை தனது பேராசையால் கடவுள் தன்னை தண்டித்ததாக நினைத்தார். கை தன் இஷ்டத்தை தமக்கு வந்த கஷ்டத்தோடு இணைத்தார். கை தனது பேராசையால் கடவுள் தன்னை தண்டித்ததாக நினைத்தார். கை தன் இஷ்டத்தை தமக்கு வந்த கஷ்டத்தோடு இணைத்தார். தான் செய்த தவறுக்கு பரிகாரம் செய்ய ரோமுக்கு திருயாத்திரை சென்றார். கை தான் செய்த தவறுக்கு பரிகாரம் செய்ய ரோமுக்கு சென்றார். பின் அவர் எருசலேம் நகரில் திரு யாத்திரையர்களுக்கு வழிகாட்டியாக வந்தார். கை எருசலேமிலிருந்து தன் சொந்த ஊருக்கு வரும் வழியிலே இறந்தார். கை எருசலேமிலிருந்து தன் சொந்த ஊருக்கு வரும் வழியிலே இறந்தார். கடவுளும் இந்த ஆலய பணியாளரின் கண்ணை திறந்தார். கை வணிக ஆசையில் தன்னை மறந்தார். கை வணிக ஆசையில் தன்னை மறந்தார். ஆனாலும் அவர் கடவுள் கிருபையால் விண்ணுக்கு பறந்தார். புனித கை இறந்தது ஆயிரத்தி பன்னிரண்டாம் வருடம் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி. புனித கை இறந்தது ஆயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம் செப்டம்பர் பதினெண்டாம் தேதி. இந்த ஆலய பணியாளரையும் தண்டிக்காமல் விடவில்லை கடவுளின் நீதி. கை பெல்ஜியத்தில் உள்ள அண்டர்லேன் நகர புனிதர். கை பெல்ஜியத்தில் உள்ள அண்டர்லேச் நகரில் உள்ள புனிதர். இவர் இறைவனோடு இணைந்த இறை மனிதர். இவர் வெறிநாய்களின் மன வெறி வெறிநாய்களின் இவர் வெறி நாய்களின் மணமாகாத ஆடவர், வலிப்பு நோயாளி, கட்டிட பணியாளர், கூலி தொழிலாளிகளின் பிரபல புனிதர். இவர் வெறிய நாய்கடி மணமாகாத ஆடவர், வலிப்பு நோயாளி, கட்டிட பணியாளர், கூலி தொழிலாளர்களின் பிரபல புனிதர்.
இவர் ஆலய பணியாளராய் இருந்து பின் வணிகராய் மாறி இன்று புனிதராய் மாறி நிற்கும் இறை மனிதர். இவர் ஆலய பணியாளராய் இருந்து பின் வணிகராய் மாறி இன்று புனிதராய் மாறி நிற்கும் இறை மனிதர்.